இப்போ சொல்லு தம்பி.
இது வந்து நம்ம இப்படி கை வச்சோம்னா எரியும். இது நம்ம இதையே காரில் செட் பண்ணோம்னா இது பின்னாடி போகிறோமா, நம்ம இருட்டில் பார்த்தோம்னா பின்னாடி இது இருக்கா, பின்னாடி இருட்டில் கேமரா வச்சு பார்த்தோம்னா ஒன்றுமே தெரியாது. அதனால நம்ம இப்படி பின்னாடி போயிட்டு பின்னாடி போயிடும்போது அலாரம் செட் பண்ணுறோம்னா இது பேர் பசர். இதில் வந்து சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். இதே காரில் செட் பண்ணலாம்.
அது பேர் என்னன்னு சொல்லு தம்பி.
அது பேர் தான் கார் பின்னாடி வந்து லைட் வரும். இது பேர் வந்து ரைன் ஷாப் சென்சார். இது மேலே வந்து தண்ணி பட்டுச்சுன்னா கார் முன்னாடி நம்ம இப்படி ப்ரெஷ் இருக்குல்ல, அதே இதுதான். இது மேலே தண்ணி பட்டுச்சுன்னா இப்போ தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணி வந்து இது நான் ஓட்டிட்டோம்னா இது சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்.
இதே மாதிரி இதில் தண்ணி போயிடுச்சுன்னா அது சுற்ற ஆரம்பிக்கும். நம்ம காரில் போகும்போது தண்ணி பட்டுருந்தா அது சுற்ற ஆரம்பிச்சிடும். காரில் போகும்போது நம்ம மழை போனோம்னா அது துடைக்கும்ல, அதே இதுதான் இது. இது தண்ணி பட்டுச்சுன்னா அது சுற்ற ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான். இந்த தண்ணி போய் இதே தண்ணி தானாக காஞ்சிச்சுன்னா அது நின்றும் தானா.
ஓகே தம்பி. ஓகே தம்பி. சொல்லு தம்பி.
இது பேர் வந்து RGB LED. இது நம்ம என்ன, இதுக்கு என்ன கலர் வைக்கிறோமோ அதுக்கு ஏற்ற கலர் இது வந்து எரியும். இது செகண்ட் இருக்கா, அந்த செகண்டுக்கு என்ன செகண்ட் வைக்கிறோமோ அந்த லைட் வந்து எரியும். இதில் வந்து அடிப்படையில் வந்து ரெட்டு, க்ரீனு, ப்ளூ. இதில் என்ன ஏற்ற கலர் என்ன நம்பர் வைக்கிறோமோ அதுக்கு ஏற்ற கலர் இது வந்து எரியும். இதை கடைக்குள்ளெலாம் பார்த்துருக்கீங்களா, கலர் லைட் எரியுங்களா, அந்த லைட்டு தான் எரியும். இது நம்ம டிராஃபிக்கில் 3 லைட் வைக்கலாம். இந்த ஒரே லைட்டில் 3 கலர் எரிய வைக்கலாம்.
சரி, thanks தம்பி. இது தம்பி, இது சொல்லு தம்பி.
இது பேர் வந்து டச் சென்சார். இதில் நம்ம டச் பண்ணோம்னா சத்தம் வரும். இது இதே மாதிரி நம்ம வீட்டில் யாராச்சும் திருடங்க வராங்கன்னா அது மாதிரி கை வச்சோம்னா அதே நேரம் சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். இது பேரும் பஸ்ஸு தான், அது மாதிரி சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும்.
சூப்பர் தம்பி, சூப்பர்.
இது வந்து கோடிங் தான், இதுக்கேற்ற கோடிங் தான்.
ஆ தம்பி, அடுத்தது.
இப்போ நம்ம வண்டியில் போகும்போது மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ரொம்ப பிஸியாக வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ நான் வந்து வைப்பர் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை, அதெல்லாம் பண்ண முடியாது. அப்படின்னா இந்த மாதிரி இந்த போர்டு இருக்குல்ல, இதில் வந்துட்டு இந்த லைன்லாம் சில்வரில் இருக்குல்ல, இதில் வந்துட்டு தண்ணி பட்டு இன்னொரு ஒரு லைன் இன்னொரு லைனும் ஷார்ட் ஆகும்போது இதுலேருந்து சிக்னல் வந்து இந்த போர்டுக்கு வரும். இந்த போர்டு என்ன பண்ணால் தண்ணி இருக்குது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதுலேருந்து இந்த போர்டுக்கு வந்து அடிக்கணும். இதுக்கு வந்து சிக்னல் அனுப்பும், தண்ணி இருக்குது, நம்ம வந்துட்டு வைப்பர் வந்து ஆன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் அனுப்பும். உடனே அந்த வைப்பர் என்ன பண்ணும், இந்த ஒயர் இருக்குல்ல, இந்த ஆர்ஜிபி சிக்னல் சென்டரில் இருக்கிற விசிசினா 5 வோல்ட் இது சுத்தத்துக்கான கரண்ட்டு. கடைசியில் இருக்க ஒயர் வந்து கிரவுண்டு மைனஸ் மாதிரி. இப்போ வந்து இப்போ தண்ணி வந்துருச்சு, கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. சிக்னல் வந்தோடனே இது சுற்ற ஆரம்பிச்சிடும். இதே தண்ணி இல்லை, தண்ணி இல்லைன்னொடனே அதுக்கும் சிக்னல் வரும், தண்ணி இல்லை அப்போ மோட்டர் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்னல் வந்தோடனே தானாகவே நின்றும். இப்போ நமக்கு வந்து வைப்பர் சுவிட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுற வேலை மிச்சம், கரண்ட்டு கூட மிச்சமாகும். அதை விட்டு இதில் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் கூட இப்போ ஜன்னல் இருக்குன்னு வச்சுங்களேன், அது முன்னாடி ஷட்டர் இருக்கும்ல, மழை பெஞ்ச உடனே இந்த ஷட்டர் மூடிக்கணும், மழை பெய்யாதப்ப அந்த ஷட்டர் திறந்துக்கணும். அந்த மாதிரி கூட செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறையா இடத்துல யூஸ் பண்ணலாம்.
சார், அது டான்ஸ்.
சென்டிமீட்டருக்குள்ளே ஒரு பொருள் வந்ததுன்னா இதில் வர சவுண்டானது அந்த பொருள் மேலே பட்டு குமிழி குமிழ் இது வரும். இப்போ 10 சென்டிமீட்டர் பொருள் இருந்ததுன்னா இது வந்து சென்ஸ் பண்ணுறோம். இதுலேருந்து சிக்னல் வந்து இந்த போர்டு இருக்கிறது அடினோ, இந்த அடினோ போர்டுக்கு வந்து வந்துடும் சிக்னல். இங்கே சிக்னல் வந்தோடனே இந்த பஸர் வந்து ஆன் ஆகணும். இப்போ 10 சென்டிமீட்டர் பொருள் வருது, பஸர் வந்து ஆன் ஆகணும் அப்படின்னு அந்த மாதிரி சிக்னல் வந்துடும். இப்போ இது வந்து நார்மலாக ப்ளஸ் மைனஸ் மாதிரி தான். இதில் மைனஸ் வந்து கிரவுண்டுக்கு போயிடும், ப்ளஸ் வந்து இங்கே இருக்கிறது டிஜிட்டல் பின், இங்கே இருக்கிறது அனலாக் பின். டிஜிட்டலில் நான் ஏதோ ஒரு நம்பரில் நான் வந்து 3ல் கொடுத்துருவேன். இப்போ நான் சிக்னல் வந்துன்னா இப்போ நான் 3ல் கொடுத்தேன்னு வச்சுங்களேன், அந்த 3 வந்து எல்லா இங்கே வந்து எல்லா பக்கமுமே 5 வோல்ட் கரண்ட் வரும். இப்போ நான் சிக்னல் வந்ததுனால இங்கே 5 வோல்ட் வர வரும். அப்போ பஸர் ஆன் ஆகிடும். இங்கே 5 வோல்ட் வரும்போது ஆன் ஆகும், 5 வோல்ட் வராத போது ஆஃப் ஆகும். இப்போ இங்கே வந்து சென்ஸ் பண்ணி இப்போ இங்கே இதுலேருந்து இங்கே சிக்னல் வந்தால் தான் 5 வோல்ட் அங்கே வரும். அப்போ இங்கே சிக்னல் வரணும். அப்போ இங்கே இதுக்குள்ளே ஏதாவது பொருள் வந்தால் மட்டும்தான் இந்த சிக்னல் வந்து இங்கே 5 வோல்ட் வரும். இப்போ கார் ரிவர்ஸ் எடுக்கணும்னு வச்சுங்களேன், இப்போ எங்கேயும் போய் மோதிக்காம இப்போ பின்னாடி போகும்போது இப்போ சவுண்டு நான் இப்போ பின்னாடி செவுரு இருக்குது, நான் முட்டிக்கூடாது. இப்போ போகும்போது 10 சென்டிமீட்டருக்குள்ளே இப்போ சவுண்ட் வந்தால் நான் அலர்ட் ஆகிடுவேன். பொருள் இருக்குது, இது மாதிரி அடித்தா இடிச்சிரும்.
பாப்பா அண்ணா எங்க?
நிறையா டெக்னாலஜியை கூட யூஸ் பண்ணுவாங்க. நார்மலாக ஒரு
இல்ல, நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன். அதுலயும் ஆக்சுவலி அல்ட்ராசவுண்ட் யூஸ் பண்ணோம்.
அல்ட்ராசோனிக் சென்சார்.
இல்ல, ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகும்.
தம்பி மாயாஜாலம் கிடையாது.
யா.
இல்ல இல்ல, அவன் கேட்கறது கரெக்டு தான். போன தடவை நாங்க ப்ளூடூத்ல பண்ணோமா, ஆட்டோமேட்டிக்கா போற மாதிரி.
ஓ, இப்படி வந்துட்டு இப்படி போகிற மாதிரி.
இல்ல, நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன்.
ஆமா, இது அதே
அது வந்து வீல் சேர்ல கனெக்ட் பண்ற மாதிரி. இப்போ கண்ணு தெரியாதவங்களுக்கு இல்ல கை கால் இது பண்ண முடியாதவங்களுக்கு இந்த ஐபால் மூவ்மெண்ட் வச்சு பண்றது.
இது நீ ஆ
அதுதான் எங்க ப்ராஜெக்ட் வேணுமா யூஸ் பண்ணோம்.
இல்லைம்மா, இது வந்து கண்ணுக்கு நீங்கள் கேமரா எடுத்துக்கணும், இங்கேருந்து எடுக்கணும். டிஸ்டன்ஸை மெஷர் பண்ணிட்டு இவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்றப்ப உங்களுக்கு ஆப்ஜெக்ட் இருக்குது. சேம் பிரின்சிபல் தான். ஆப்ஜெக்ட் இருக்குது, அதே மாதிரி இங்கே சவுண்டு கொடுக்கணும் வரணுன்ற மாதிரி சொல்லிடணும்.
இங்க பாருடா, இங்க பாருடா.